ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள்.
தேவ தேவனை துதித்திடுவோம், சபையில் தேவன் எழுந்தருள, ஒரு மனதோடு அவர் நாமத்தை துதிகள் செலுத்தியே போற்றிடுவோம். அல்லேலூயா தேவனுக்கே, அல்லேலூயா கர்த்தருக்கே, அல்லேலூயா பரிசுத்தர்க்கே, அல்லேலூயா ராஜனுக்கே. எங்கள் காலடி வழுவிடாமல் எங்கள் நடைகளை ஸ்திரப்படுத்தும். எங்கள் காலடி வழுவிடாமல் எங்கள் நடைகள் ஸ்திரப்படுத்தும். கண்மணி போல காத்தருளும், கிருபையா நிதம் வழி நடத்தும். அல்லேலூயா தேவனுக்கே, அல்லேலூயா கர்த்தருக்கே, அல்லேலூயா பரிசுத்தர்க்கே, அல்லேலூயா ராஜனுக்கே. ஜீவனுள்ள நாட்களெல்லாம் நன்மை கிருபை தொடர்ந்திடவே. ஜீவனுள்ள நாட்களெல்லாம் நன்மை கிருபை தொடர்ந்திடவே. வேத வசனம் கீழ்ப்படிவோம், தேவ சாயல மாறிடுவோம். அல்லேலூயா தேவனுக்கே, அல்லேலூயா கர்த்தருக்கே, அல்லேலூயா பரிசுத்தர்க்கே, அல்லேலூயா ராஜனுக்கே, அல்லேலூயா தேவனுக்கே, அல்லேலூயா பரிசுத்தர்க்கே, அல்லேலூயா ராஜனுக்கே, அல்லேலூயா கர்த்தருக்கே. சபையில் உம்மை அழைத்திடுவோம், சகாயம் பெற்று வாழ்ந்திடுவோம். சபையில் உம்மை அழைத்திடுவோம், சகாயம் பெற்று வாழ்ந்திடுவோம். சாத்தானை என்றும் ஜெயித்திடுவோம், சாகும் வரையில் உழைத்திடுவோம். அல்லேலூயா தேவனுக்கே, அல்லேலூயா கர்த்தருக்கே, அல்லேலூயா பரிசுத்தர்க்கே, அல்லேலூயா ராஜனுக்கே.
ஆமென். Praise God. கர்த்தரில் அன்பு கூறுகிறவர்களே, தீமையை வெறுத்து விடுங்கள். அவர் தம்முடைய பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களை காப்பாற்றி துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவிக்கிறார். சங்கீதம் தொண்ணூத்தி ஏழு பத்து. நாம் நன்மையை பின்பற்றுகிறபடியால் நன்மைக்கு தீமை செய்கிறவர்கள் நம்மை விரோதிக்கிறார்கள். சாமுவேல் தாவீதை நோக்கி, நீ என்னிடத்தில் இரு, பயப்பட வேண்டாம். என் பிராணனை வாங்க தேடுகிறவனே உன் பிராணனையும் வாங்க தேடுகிறான். நீ என் ஆதரவில் இரு என்றார். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தாவீதுக்கு விரோதி சவுல்தான். சாமுவேலுக்கும் எதிரியானவன் இந்த சவுலே ஆகும். சவுலுக்குள் எப்பொழுது பிசாசு புகுந்தானோ அன்றையிலிருந்து அவன் கர்த்தருடைய ஊழியக்காரனுக்கு விரோதமாக எழும்பிவிட்டான். அவனுக்கு தெரியாது அவனுடைய மேன்மையும் அந்தஸ்து விழுந்து போனதென்று. தேவதாசர்களே, உத்தம ஊழியர்களே, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் கர்த்தரையே நோக்கி அமர்ந்திருங்கள். ஏனெனில் அவர் உங்களுக்கு முன்பாக போகிறவர். அவர் உங்களோடு இருப்பார். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுகிறதும் இல்லை. நீங்கள் எதை குறித்தும் பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். கர்த்தர் உங்களுக்காக துணை நிற்பார். யாக்கோபு பிறந்தது முதல் மரிக்கும் வரைக்கும் போராட்டமே. ஆனாலும் அவன் ஒரு நாளும் கைவிடப்பட்டதும் தேவனால் மறக்கப்பட்டதும் இல்லை. அவனுடைய குறுக்கு வழிதான் தேவனுடைய வேதனைக்கு காரணம். மேலும் யாக்கோபு தேவனை உறுதியாய் பற்றி கொண்டதாலே எல்லாவித ஆபத்துகளிலிருந்தும் காப்பாற்றப்பட்டான். தேவன் ஒரு நாளும் யாக்கோபை கைவிட்டதில்லை. ஆகவே உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுடனே இருப்பார். அவருடைய நியாயமும் நீதியும் எப்பொழுதும் திக்கற்றவர்களுக்கே. கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன், நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவரை நம்பியவர்கள் ஒருபோதும் கைவிடப்படார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா. Let those who love the Lord hate evil, for the guards the lives of his faithful ones and delivers them from the hand of the wicked. Psalms chapter ninety-seven verse ten. They also that render evil for good are mine adversaries, because I follow the thing that God. Samuel said to David, You be with me, fear not, for he that seeketh my life seeketh thy life. But with me thou shalt be in safeguard. King Saul rose up against David, whom God had anointed, and this Saul was an adversary also to Samuel. When Satan entered into Saul, he rose up against the servant of the Lord. He does not know that the, that his greatness and status will soon fall away. Therefore, O servant of God, don't be worried or anxious, because The Lord, He is that doth go before you. He will be with you. He will not fail you, neither forsake you. Fear not, neither be dismayed. Fear not, the worm Jacob, and you men of Israel, I will help you, saith the Lord. And they redeemed the Holy One of Israel. Jacob was born in the struggle until his death, but he was never forgotten by God. When he was abandoned, and his urgent mindset was the case of his suffering. And because Jacob held firmly to God, was saved from all danger, and God never gave up Jacob. Therefore, the Lord your God is with you, and his justice and righteousness is not shaken for the helpless. And Lord says, for I am your God, and I will never forsake you, so that those who trust in him will never be abandoned. God bless you all. Amen. Thank you. Praise God.